Adathankarai number A Adathankarai. அருமையான முயற்சி.
ஏ டீம் ஒரு point. A team K M K C A team ஒரு புள்ளி பெற்றுள்ளது.
நம்பர் டென் நவீன், ராஜேஷ் கல்லூரி மாணவன். நம்பர் டென் ராஜேஷ் கல்லூரி மாணவன். Three point super raid, super super raid.
Super.
Number ten super raid. Four four நான்கு வெற்றி புள்ளிகள்.
நான்கு புள்ளிகள்.
நம்பர் டென்
ஏ டீம் ஐந்து புள்ளிகள், ஐந்து புள்ளிகள் ஏ டீம்.
போனதா
போனஸ் கொடுங்க.
சதீஷ், அஞ்சார் கல்லூரி மாணவன். நம்பர் செவன் சதீஷ், அஞ்சார் கல்லூரி மாணவன். Only one point.
ஒரு பாயிண்ட். பி அணி ஒரு point.
Number eleven S N Vellachami Nadar college மாணவன்.
B team raider out. B team
Super tackle two point.
B team இரண்டு புள்ளி, மொத்தம் இரண்டு புள்ளிகள். ஏ டீம் ஐந்து புள்ளிகள், மூன்று. பி அணி மூன்று புள்ளிகளும் ஏ அணி ஐந்து புள்ளிகளும் பெற்றுள்ளன. லைன் நம்பர் ஏற்றி எடுத்துக்கோங்க. யார் லைன் நம்பர் யார் பிளேயர் தெரியல. லைன் நம்பர் பிளேயர் தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க. பிளேயரை பிளேயரை தூக்கி கொடுங்க.
Right right right.
Four point. B team four point.
நான்கு வெற்றி புள்ளிகள்.
தற்பொழுது பி அணி ஏழு பாயிண்டும் ஏ அணி ஐந்து புள்ளிகளும் வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளன. Eleven in two off.
Bonus plus one.
A team two புள்ளிகள். ஏழு ஏழு. இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளன. ஏழு ஏழு. ஏயா பியா? Super right. A team Kanagavel raid. பொறுமையாகவும் திறமையாகவும் விளையாட வேண்டும். மூன்று புள்ளிகள் தற்பொழுது பி அணிக்கு மூன்று புள்ளிகள், பதினோரு புள்ளிகள் இதுவரை.
ஏலே ஏலே, என்னடா அங்கே வந்து பார்த்து பாரா.
விளையாட்டை பொறுமையாகவும் திறமையாகவும் விளையாடவும், கவனமாகவும் விளையாடவும். ஏ அணி ஒரு புள்ளி. ராஜூஸ் கல்லூரி மாணவன் நவீன் அவர்கள் தற்பொழுது ரைட் செல்ல தயாராக உள்ளார்கள். Spray spray.